நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம லக்னாதிபதி ஏழாம் வீட்டில் நின்னா என்ன செய்யுங்கிறத பத்தி பார்க்கலாம். ஏழாம் வீடு என்ன சொல்லும், ஏழாம் வீட்டை வச்சு நம்ம என்னென்ன சொல்ல முடியும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ஏழாம் இடங்கிறது உங்களுடைய துணையை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். உங்களுக்கு எப்படிப்பட்ட துணை அமையும், எந்த மாதிரியான துணை அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய பார்ட்னர் எப்படி இருப்பாங்க, உங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய சுற்றத்தார் எப்படி இருப்பாங்க, இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் ஏழாம் இடம். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே ஏழாம் வீட்டுல தான் இருக்குது. ஏழாம் இடம் லக்னம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஏழாம் இடமும் முக்கியம். ஒருத்தருக்கு வந்து துணை எந்த அளவுக்கு முக்கியம், அந்த ஜாதகருடைய எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு துணை இடத்துலையும் இருக்குது. அதனால துணை ரொம்ப ரொம்ப முக்கியம். துணை சரியில்லைனாலே வாழ்க்கை வந்து ரொம்ப சி சிரமங்களும் சீரழிவும் பார்க்க வேண்டியதாயிரு. அதனால வந்து ஏழாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அந்த ஏழாம் வீட்டுல உங்களுடைய லக்னாதிபதி போய் அமர்ந்தது அப்படின்னா என்ன செய்யுங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அது ஒவ்வொரு லக்னங்களா பார்க்கலாம் நம்ம. முதல்ல வந்து மேச லக்னம். மேச லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டுல நிக்குது. ஏழாம் வீடு சுக்கிரனுடைய வீடு தான். அங்க செவ்வாய் போய் அமர்ந்தது அப்படின்னா அது ஒன்றும் பெரிய குற்றமெல்லாம் கிடையாது. இன்னொன்னு அட்டமாதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறங்காட்டி கொஞ்சம் குற்றங்களும் இருக்குது. என்ன, துணை இடத்துல அதிகம் கோபம் இருக்கு, இல்ல உங்களுக்கு வரக்கூடிய துணை வந்து ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இருக்குது. இப்ப ஏழுல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். பொதுவா வந்து செவ்வாய் தோஷங்கிறது ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டு இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தாலே செவ்வாய் தோஷம் தான் சொல்றோம். ஏன் செவ்வாய் தோஷம் அப்படின்னா, செவ்வாய் வந்து ஒரு கோபத்துக்கான காரகன். ரொம்ப கோபத்தையும் ரொம்ப வந்து ஒரு வீரத்தையும் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அது ஏழாம் வீட்டுல போய் நின்னுதுன்னா உங்களுடைய கோபம், வீரம் எல்லாமே துணை இடத்துலதான் காட்டுவீங்க. அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வரும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் வரங்காட்டி தான் அதுக்கு ஈடான இன்னொரு ஆளை பிடிக்க வேண்டியதாக இருக்குது. உங்க கூட சண்டை கட்டுறதுக்கு ஈக்குவலா ஒரு ஆள் இருந்தா தான் நீங்க வந்து கம்முன்னு இருப்பீங்க. அதனால ஏழுல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம்தான். இன்னைக்கு வந்து செவ்வாய் தோஷம் இல்லைன்னு எத்தனையோ பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஏழுல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம்தான். ஆனா அதே சமயம் வந்து அந்த செவ்வாயை குரு பார்த்தாலோ குரு கூட சேர்ந்து நின்னாலோ அது வந்து நல்லதைத்தான் செய்யும். கோபங்கள் இருக்காது, ரொம்ப தன்மையாக இருப்பீங்க. லக்னத்தையும் நாம் பார்க்கணும். இப்போ இப்ப ஏழாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் உங்க லக்னத்தை பார்க்குது. அப்போ உங்களுடைய கோபமான தன்மை வந்து அதிகரிக்கும். அதிகமான கோபம், எதுக்கெடுத்தாலும் கோபம், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே லக்னாதிபதி ஏழுல இருந்தா செய்யும். ஆனா துணை இடத்துல கண்டிப்பா பாசம் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கிறங்கிற மாதிரி கோபப்பட்டாலும் துணை மீது ரொம்ப பாசமா தான் இருப்பீங்க, ரொம்ப பொசசிவா இருப்பீங்க. இந்த மாதிரி நல்ல அமைப்புகள் எல்லாமே இருக்குது. செவ்வாய் திசை நடந்தா மட்டும்தான் பிரச்சனை. செவ்வாய் திசை நடக்கலைன்னா துணை மீது ரொம்ப பாசமாகவும் அக்கறையாகவும் இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பீங்க. நல்ல நட்பு வட்டாரங்கள் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்னன்னாலும் வந்து நிற்கக்கூடிய ஒரு நட்பு வட்டாரங்கள் அமையும். அடுத்தது வந்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ் சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா, சுக்கிரன் லக்ன ஏழாம் வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். உங்க லக்னத்தை பார்க்கும். உங்க லக்னாதிபதி ஏழாம் வீட்டுல நின்று உங்க லக்னத்தையே பார்க்கறது வந்து உங்களுக்கு ரொம்ப அழகா நீங்க இருப்பீங்க. அழகு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். துணை மீது ரொம்ப அன்பு அக்கறைகள் அதிகமாக இருக்கும். காதல் திருமணம் பண்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது சுக்கிரன் தசை நடந்ததுன்னா. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு ஏழாம் வீட்டில் இருக்கிறது. அதே சமயம் இது ஆறாம் அதிபதியாகியும் ஏழாம் வீட்டுல நிக்குது. தசை நடக்கும்போது சின்ன சின்ன சன்ன சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். ஆனா பெரிய அளவுகள் இருக்காது. என்ன இருந்தாலும் லக்னாதிபதி ஏழில் இருக்கிறங்காட்டி நல்ல துணை மீது பாசம் இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பீங்க. நல்ல கலை ரசனை இருக்கும். துணையை ரொம்ப ரசிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள் தான். இப்போ ஏழுல வந்து சுக்கிரன் நிக்கிறது காரகோ பாவனாஸ்தின்னு ஒரு அமைப்புகளை சொல்றாங்க. ஆனா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. சுக்கிரனோட தசை நடந்தாலும் கூட துணையை விட்டு பிரிய வேண்டிய அமைப்போ ரெண்டாம் தர அமைப்புகளோ கண்டிப்பாக வராது. ஏழுல சுக்கிரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க லக்னத்தை பாக்குறங்காட்டி நீங்க நீங்க வந்து ரொம்ப அழகா அழகை ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. எப்ப பார்த்தாலும் எல்லாரும் கண்ணாடி முன்னாடி தலை சீவிக்கிட்டு அழகை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. நல்ல ட்ரெஸ் போடுறதாகட்டும், ஒரு சின்ன விஷயம் எதுவா இருந்தாலும் அந்த அழகு விஷயத்துல நீங்க வந்து காம்ப்ரமைஸே ஆக மாட்டீங்க. ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பத்து கடை போவீங்க. அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இருக்குது. பிடிச்ச மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவீங்க. ரொம்ப ஃபேஷனா இருப்பீங்க, ரொம்ப மாடர்னா இருப்பீங்க. கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய அமைப்புகள் நல்லபடியாகவே செய்யும். ஆக ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி ஏழுல நிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்தது வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன் வந்து ஏழாம் வீட்டுல நிக்குது. குருவோட வீட்டுல புதன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது லக்னத்தையே பார்க்குது. லக்னத்தை பார்க்கும்போது நீங்க ரொம்ப புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் இருப்பீங்க. நல்லா படிச்ச துணை உங்களுக்கு வந்து அமையும். படிச்சுட்டு வேலை பார்க்கக்கூடிய துணை தான் அமையும். அதனால வந்து ரெண்டு பேருமே அந்த கல்வி கேள்விகள்ல ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறதுலையும் அக்கறைகள் ஜாஸ்தியாக இருக்கும். புதன் ஏழுல நிக்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பான ஒரு அமைப்பு. ஏன்னா லக்னாதிபதியாகவும் இருக்குது, நாலாம் அதிபதியாகவும் இருக்குது. இந்த மாதிரி நாலாம் அதிபதியாகவும் இருந்து ஏழாம் வீட்டுல இருக்கும்போது ஒரு கார் வாங்கினீங்கன்னா உடனே கல்யாணம் நடக்கு. கல்யாணம் ஆகாத ஆகாதவங்களுக்கு சொல்றேன், கார் வாங்கினீங்க அப்படின்னா கல்யாணம் நடக்கு. இல்ல ஒரு வீடு கட்டினீங்கன்னா உடனே கட்டி முடிக்கிறதுக்குள்ள கல்யாணம் நடக்கு. ஏழுல புதன் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் சின்ன வயசுலயே திருமணமானது நடந்துரும். உங்களோட உங்களை விட வயசு சின்னவங்களாகவும் இல்லை உங்களுக்கு ஈக்குவலான வயசுல திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவுமே வலுவாக இருக்குது. திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுன லக்கணத்துக்கு ஏழுல புதன் நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பு. நீங்களும் அறிவாளியா இருப்பீங்க, உங்களுடைய துணையும் துணையும் அறிவாளியாகத்தான் இருப்பாங்க. ஆக எந்த குறையுமே கிடையாது. மிதுன லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி ஏழு இருக்கிறது. அடுத்தது வந்து கடக லக்னம்.
கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரன் ஏழாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இது வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து காதல் திருமணத்துக்கு அதிக வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னொன்னு மிதுன லக்கணத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லாம விட்டுட்டேன். ஏழுல புதன் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து சொந்தத்துல தாய் மாமன் கல்யாணம் பண்றது, இல்ல தாய் மாமன் பொண்ணை கல்யாணம் பண்றது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே மிதுன லக்னத்துக்கு ஏழுல புதன் நின்னா தரும். அதே தான் இங்க கடக லக்னத்துக்கும் அந்த மாதிரி அமைப்புகளை நல்லபடியாகவே செய்யும். சொந்தத்துல திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. கடக லக்னத்துக்கு ஏழுல சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது, தேய்பிறை சந்திரனாக இருக்கக்கூடாது, வளர்பிறை சந்திரனாக இருந்து ஏழாம் வீட்டுல நின்று உங்க லக்னத்தை பார்த்ததுன்னா நீங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பீங்க, ரொம்ப கருணை உள்ளவங்களாக இருப்பீங்க, அம்மா மீது ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பீங்க, துணை மீதும் ரொம்ப ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பீங்க, துணைக்காக எதையும் செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. ஏழுல சந்திரன் நிற்கிறது காதல் பண்ணி திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் ரொம்பவுமே வலுவாக இருக்குது. இது வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா விரைவிலேயே திருமணமானது நடக்கும். நல்ல நட்பு வட்டாரங்கள் இருக்கும், நல்ல சுற்றத்தார் இருப்பாங்க, பார்ட்னர் சேர்ந்து தொழில் பண்ணாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். ஆக எல்லா விதத்திலையுமே சிறப்பு தான் கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி ஏழுல நின்னுதுன்னா. அதே சமயம் வந்து இது வளர்பிறையாக இருக்கணும். இன்னும் பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் மிகப்பெரிய யோகமாக இருக்கும். அடுத்தது வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதியான சூரியன் ஏழாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா, சூரியன் ஏழுல வந்து சனியுடைய வீடு, தனக்கு ஆகாத வீடு. இங்க போய் வந்து சூரியன் அமர்றது ஒண்ணும் தப்பு கிடையாது. என்ன இருந்தாலும் லக்னத்தை பாக்குது. இன்னொன்னு அரசு அரசாங்க வேலைகள் எல்லாமே கும்பத்துல சூரியன் நின்னா தரும். இங்க உங்க லக்னத்திலே மட்டும் ஒரே ஒரு சுபர் நின்னுட்டா போதும், கண்டிப்பா அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடிய ஆட்களாகத்தான் நீங்க இருப்பீங்க. அதே மாதிரி அரசாங்க வேலையில் இருக்கிற துணை தான் உங்களுக்கு அமையும். ரொம்ப அதிகாரம் பண்ணக்கூடிய துணை அமையும். நீங்களும் துணையை அதிகாரம் பண்ணுவீங்க. ரொம்ப அதிகாரமான ஒரு குடும்பமா தான் இருக்கும். யாருக்குமே வந்து கொஞ்சம் ஈகோ ஜாஸ்தியாக இருக்கும். ஈகோ ஜாஸ்தியான துணை தான் உங்களுக்கு அமையும். நாம போய் மன்னிப்பு கேட்கணுமா, ஒரு சண்டையே ரெண்டு பேர்த்துக்கு நடக்குது, நாம போய் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு உங்களுடைய துணை நினைப்பாங்க. அதே நினைப்பு உங்ககிட்டையும் இருக்கும். ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. லக்னத்தை சூரியன் பார்க்கறங்காட்டி அந்த ஈகோ அமைப்புகள் இருக்கும். மற்றபடி நல்ல பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து துணை அமையும். பார்ட்னர்ஷிப் எல்லாம் வந்து பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், ஈகோனாலேயே பிரச்சனைகள் வரும். அதனால பார்ட்னர் வந்து பெருசா ஒத்து வராது இந்த சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி ஏழுல நின்னுது அப்படின்னா. அதே மாதிரி சுற்றத்தார் கூடையும் நட்பு வட்டாரம் கூடையும் தேவைக்களவா பேசிக்கிட்டு அளவா இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பீங்க. தேவைக்கு மீறி சும்மா வளவளன்னு அங்கேயே உட்காந்துக்கிறது, நட்பு நண்பர் கூடயே சுத்துறது, அதெல்லாம் வந்து உங்ககிட்ட பெருசாக இருக்காது. சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி ஏழுல நிக்கிறது அந்த ஈகோ அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தலை தூக்கி நிற்கும். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது.
அடுத்தது வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான புதன் ஏழாம் வீட்டுல நீசமாச்சுன்னா இது வந்து ஒரு நீசம் அப்படிங்கிற விஷயத்துல தப்பு தான். ஆனா நீச பங்கமாச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. லக்னத்தையே பாக்குறங்காட்டி ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது, புத்திசாலி தான் நீங்க. கூட நீச பங்கம் மட்டும் ஆச்சுன்னா நீங்க வந்து கண்டிப்பா அக்கௌண்ட் சம்பந்தமான தொழில் வேலைகள்ல தான் இருப்பீங்க. சீக்கிரம் திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தும். காதல் திருமணம் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சொந்த தாய் மாமன் பொண்ணையோ இல்ல சொந்த தாய் மாமனையோ கல் கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே நடக்கும் ஏழுல புதன் நிக்கிறங்காட்டி. ஏன்னா புதன் வந்து தாய் மாமனை பத்தி சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அது லக்னாதிபதியாகி சுபராகி ஏழாம் வீட்டுல நிக்கில சொந்தத்துல திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவுமே வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இன்னும் நீங்க நீசமாகி சனியோ ராகு கூட சேர்ந்தோ இல்ல வந்து செவ்வாய் கூட சேர்ந்தோ நின்னுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப இடைஞ்சல் தான். ரொம்ப வந்து உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, துணைக்கு எப்ப பார்த்தாலும் உடல் ரீதியான பிரச்சனைகள், உங்களுக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள், ரொம்ப குழப்பங்கள், இதெல்லாமே ஏற்படும். கொஞ்சம் ரெண்டாவது பாதி தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். லக்னாதிபதி நீசமாகிறதுனால. நீச பங்கமாச்சுன்னா ரொம்பவுமே சிறப்பு, மிகப்பெரிய யோக அமைப்புகளை நல்லபடியாகவே செய்யும். அக்கௌண்ட், சிஏ, கணக்கு, படிப்பு இதுலதான் இருப்பீங்க. அதே மாதிரி துணையும் படிச்ச துணையாக அமையும். நீசமாயி அப்படியே நின்னுட்டாலும் பரவாயில்ல, நீச பங்கமானாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா பாவர் சேர்க்கையும் பார்வையும் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தா தான் இது இடைஞ்சல் செய்யும், இல்லைன்னா எந்த இடைஞ்சலும் கிடையாது. அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டுல நின்னுதுன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏன்னா உங்க லக்னாதிபதி உங்க லக்னத்தையே பார்க்குது. ரொம்ப கலை ரசனை அதிகம் உள்ள ஆளாக நீங்க இருப்பீங்க. துணை மீது ரொம்ப பிரியங்கள், காதல் இதெல்லாமே இருக்கும். துணையும் ரொம்ப அழகானவங்களாகத்தான் இருப்பாங்க. நல்ல துணை, குடும்ப வாழ்க்கையும் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நீங்களும் ரொம்ப நல்ல எண்ணங்கள் கொண்டவராகவும் நல்ல கலை ரசனை உள்ளவராகவும் ரொம்பவுமே வந்து இனிச்சு சிரிப்பா பேசக்கூடியவர்களாகவும் அடுத்த நம்மளுடைய எதிர்பாலினரை கவரக்கூடிய அமைப்புகள்ல பேசுவீங்க, நடந்துக்குவீங்க. ஏழுல சுக்கிரன் நின்னுது அப்படின்னா காதல் திருமணத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது சுக்கிரன் தசை கீது அந்த திருமண வயதில் நடந்தது அப்படின்னா உறுதியா காதல் திருமணம் தான், அதுல சந்தேகமே வேண்டியதில்லை. ஏழுல சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்பவுமே சுக்கிரனுக்கு வந்து சனி செவ்வாய் பார்வைகள் ரெண்டும் ஒரு சேர கிடைக்கக்கூடாது, ராகு கூட சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தா துணை அமைப்புகள்ல பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி சேராம தனிச்சு நின்னுட்டா அது என்ன ஸ்தான பலத்தில் நின்னாலும் சரி, நீசமாய் நின்னாலும் சரி, எப்படி நின்னாலும் சரி நல்லதைத்தான் செய்யும். பொதுவா வந்து சுக்கிரனுக்கு வந்து பௌர்ணமி சந்திரனுடைய சேர்க்கை கிடைக்கவே கிடைக்காது. ஆனா பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை கிடைக்கும். அப்படி பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையோ புதனுடைய சேர்க்கையோ கிடைச்சது அப்படின்னா இந்த துலா லக்னத்துக்கு ஏழு இருக்கிற சுக்கிரன் நல்ல யோகமான அமைப்புகளை நல்லபடியாக செய்யும். துணை வந்ததுக்கு அப்புறம் நிறைய காசு பணங்கள், சொத்து சுகங்கள், இல்ல தொழில்ல முன்னேறி போறது, நல்ல ஒரு பொருளாதாரம், இது எல்லாத்தையுமே கொடுக்கும். துணை வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏழுல சுக்கிரன் நிக்கிறவங்களுக்கு.
அடுத்தது வந்து விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு உங்க லக்னாதிபதியான செவ்வாய் வந்து ஏழாம் வீட்டுல நின்னுதுன்னா சுக்கிரனோட வீட்டுல வந்து செவ்வாய் நிற்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். ஆனா வந்து என்ன, உங்க லக்னத்தையவே பார்க்குது செவ்வாய் தோஷ அமைப்புகள். இதெல்லாமே சுக்கிரன் வீட்டில் இருக்கிறங்காட்டி ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது. இருந்தாலும் இதை செவ்வாய் தோஷமா தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு கோபம் ஜாஸ்தியா தான் வரும். துணை உங்களை அதிகாரம் பண்ணக்கூடிய துணை தான் வரும். உங்க பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய துணைகள் வரதுல ரொம்பவுமே சிரமங்கள் இருக்குது. இந்த செவ்வாயை சனி பார்க்காம இருக்கணும், சனி சேராம இருக்கணும், ராகு சேராம இருக்கணும். அப்படி இருந்து வேற ஏதாச்சும் குரு இது பார்த்திருந்து குரு சேர்ந்தது அப்படின்னா இது நல்ல யோகமான ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். லக்னாதிபதி ஏழுல செவ்வாய் நிற்கிறது என்ன இருந்தாலும் செவ்வாய் தோஷம் தான். குரு பார்த்ததுன்னா அது செவ்வாய் தோஷமாக நம்ம எடுத்துக்க வேண்டியதே இல்லை. இன்னொன்று வளர்பிறை சந்திரன் பார்த்தாலும் செவ்வாய் தோஷமாக நம்ம எடுத்துக்க வேண்டியதே இல்லை. துணை வந்து கொஞ்சம் ரஃப்பான துணை தான் அமையும். நீங்களுமே ரஃப்பான ஆள் தான். எதுக்கு எடுத்தாலும் கோபம் வரும், எதுக்கு எடுத்தாலும் அடிப்பீங்க. உங்களுக்கு ஏற்ற துணை தான் அந்த மாதிரி தான் வந்து சேரும். அதே மாதிரி நட்பு வட்டாரங்களும் அப்படித்தான். டக்குன்னு நீங்க வந்து நீங்க தான் அதிகாரம் பண்ணுவீங்க உங்களுடைய நண்பர்களை. உங்க நண்பர்கள் யாருமே உங்களை கேள்வி கேட்க முடியாது, நீங்க தான் கேள்வி கேட்பீங்க. ஒரு லீடர் தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. இன்னொருத்தருக்கு பணிஞ்சு போகவே மாட்டீங்க. அந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் ஏழு தான் என்ன செய்யும். அடுத்தது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு ஏழாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏன்னா உங்க லக்னத்தை ஒரு சுபர் பார்க்குது. நல்ல எண்ணங்கள், நல்ல குணநலங்கள் கொண்டவங்களாக இருப்பீங்க. நேர்மையா நடந்துக்குவீங்க. துணை மீது ரொம்ப பாசங்கள் இருக்கும். நல்ல குடும்பம், நல்ல பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து உங்களுக்கு துணை அமையும். துணை குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நான் வந்து இந்த மிதுன லக்னத்துக்கு சொன்ன மாதிரி ஒரு கார் வாங்கினா கல்யாணமாகுன்னு சொன்ன மாதிரி கார் வாங்கினீங்கன்னா கல்யாணமாகு, வீடு கட்டினீங்கன்னா கல்யாணமாகு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சொத்து சுகங்கள் சேரும். இது எல்லாமே யோகமான ஒரு அமைப்பு தான். லக்னாதிபதி ஏழுல நின்று லக்னத்தை பார்க்கறது. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இருப்பாங்க, நல்ல சுற்றத்தார் இருப்பாங்க, நல்ல சொந்த பந்தங்கள் இருக்கும். இப்படி நம்ம வந்து அடுக்கிட்டே போகலாம். நிறைய நல்ல விஷயங்கள் கொண்ட ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்க லக்னாதிபதியான குரு ஏழாம் வீட்டுல நிற்கிறது. இதுல கெடுபலன் நடக்கணும் அப்படின்னா ரொம்ப பாவருடைய ஆதிக்கம் அங்க அதிகமாக இருக்கணும். சனி, செவ்வாய், ராகு போன்ற எல்லா பவரும் போய் அங்க ஏழுல நின்னாத்தான் இடைஞ்சல். ஏதோ ஒரு பவர் பார்த்தாவெல்லாம் ஒரு பெரிய இடைஞ்சல்கள் வந்துடாது. செவ்வாய் சேர்ந்தா தப்பில்லை, நல்லதுதான். சனி சேர்றது கொஞ்சம் இடைஞ்சல்களை பண்ணும். ராகு ரொம்ப நெருங்கி சேர்றது இடைஞ்சல்களை பண்ணும். அதாவது ரெண்டு மூணு டிகிரியில சேர்ற ராகு இல்ல ஒரு எட்டு டிகிரிக்குள்ள ராகு சேர்ந்தாலுமே கொஞ்சம் இடைஞ்சல்களை பண்ணும். குருவோட திசையில குரு ஏழுல நிக்கிறது நல்ல பாரம்பரியமான குடும்பம், அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும். அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் திருமண வாழ்க்கையானது. அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியான சனி ஏழாம் வீட்டுல நின்னுது அப்படின்னா இது வந்து கொஞ்சம் இடைஞ்சல் தான். ஏன்னா உங்க லக்னத்தையவே வந்து சனி பார்க்குது. நீங்களே வந்து ரொம்ப சந்தேகம் உங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். யாரையும் நம்ப மாட்டீங்க. ஏழுல திக்பலமாக இருந்தாலும் கூட ஏழுல சனி நிற்கிறது உங்க சந்தேகம், போட்டி, பொறாமை இதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி உங்களுடைய துணை அமைப்புகளும் உங்களுக்கு வயதுல மூத்த துணையோ இல்லை வந்து உங்களுக்கு ரொம்ப திருமண தாமதமாகி நடக்கிறதுக்கான அமைப்புகளையும் இந்த ஏழாம் வீட்டில் இருக்கிற சனி செவி செய்யும். இந்த சனியை சுபர் பார்த்ததுன்னா நல்லா இருக்கும். என்ன இருந்தாலும் லக்னாதிபதி, அதனால வந்து துணை லேட்டா துணை வந்தாலும் திருமண வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு ஏற்ற துணை கிடைக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா திக்பலங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு ஏற்ற துணை கண்டிப்பாக அமையும். பகை வீட்டில் இருக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. சனி பகவான் கொஞ்சம் லேட் ஆகும் திருமணம். எதையுமே நம்பிக்கை வந்து உங்களுக்கு வரக்கு ரொம்ப லேட் ஆகும். துணை மீதே வந்து நம்பிக்கை வரக்கு காலதாமதம் ஆகும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் ஏழுல சனி நின்னுதுன்னா. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது தான் உங்க துணையை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அது வரைக்கும் சந்தேகங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நல்ல துணை தான் உங்களுக்கு அமையும் ஏழுல சனி நிற்கும் போது. அதே தான் கும்ப லக்னத்துக்கும் லக்னாதிபதியான சனி வந்து ஏழாம் வீட்டுல நின்னுதுன்னா சந்தேக குணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். துணையை நம்ப மாட்டீங்க. துணை திருமணம் நடக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதம் ஆகும். திக்பல அமைப்புங்கிற அமைப்பு இல்லை அப்படின்னா வந்து இது கொஞ்சம் இடைஞ்சல்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் சனிக்கு. ஆனா இந்த சனி வந்து ராகுடையோ இல்லை செவ்வாய் கூடையோ சேரவோ பார்க்கவோ கூடவே கூடாது. அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் இடைஞ்சல்களை செய்யும். அப்படி இல்லாம தனிச்சு ஏழுல சனி நிக்கிறதுல தப்பு ஒன்றும் கிடையாது. திருமணமாக தாமதமாகும், சந்தேகம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. திக்பல அமைப்புங்கிறது உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடும். நல்ல துணை உங்களுக்கு லேட்டாய் கிடைச்சாலும் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை நல்லபடியாகவே இருக்கும், எந்த குறையுமே இருக்காது. ஆக எல்லா லக்னத்துக்குமே மேக்சிமம் நல்ல பலன்கள் தான் நடக்கும். லக்னாதிபதி ஏழுல நின்னுது அப்படின்னா சனி செவ்வாய் போன்ற பாவகிரகங்கள் நிற்கும் போது மட்டும்தான் அந்த காலதாமத திருமணம் இல்ல திருமணத்துல ஏதாச்சும் சிக்கல்கள், இங்கேயுமே சனி தசை வந்த சிக்கல்கள் நடக்கும். சனி தசை வள்ளின்னு எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது வந்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு வந்து ஏழாம் வீட்டுல நின்னதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுதான். இது நான் வந்து தனுசு லக்னம் சொன்ன அதே பலன்கள் தான். துணை வந்ததுக்கு அப்புறம் தொழில் அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும், பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். தொழில் பண்ணதுக்கு அப்புறம் துணை வரும், இல்ல துணை வந்ததுக்கு அப்புறம் தொழில் அமையும். அந்த ரெண்டும் ஒரே டைமுகள்ல தான் நடக்கும். அது குருவோட தசாபுக்திகள்ல நடக்கும். நல்ல பாரம்பரியமான குடும்பத்திலிருந்து துணை அமையும். நீங்களுமே ரொம்ப பாரம்பரியமான குடும்பத்துல பிறந்தவங்களாக இருப்பீங்க. ரொம்ப நேர்மையா நியாயமா நடந்தக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. ஏன்னா ஒரு சுபர் உங்க லக்னாதிபதி சுபராகி ஏழாம் வீட்டுல நின்று உங்க லக்னத்தை பாக்குறதுனால நேர்மை, கடமை, கண்ணியம் இப்படித்தான் நீங்களும் இருப்பீங்க. உங்களுடைய துணையும் அப்படித்தான் இருப்பாங்க.
துணை வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆக வந்து பன்னெண்டு லக்னத்துக்கு நம்ம இப்போ பார்த்துட்டு வந்தோம். லக்னாதிபதி ஏழுல நின்னா என்ன செய்யுங்கிறது. அடுத்த வீடியோல லக்னாதிபதி எட்டாம் வீடான மறைவு ஸ்தானத்துல நின்னா என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். கூடவே வந்து நான் வந்து நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீடுகள்ல என்னென்ன என்ன செய்யுங்கிறத பார்க்கலாங்கிறத சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவும் நான் வந்து கூடவே அப்லோடு பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, புரிஞ்சது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.